டூ சைக்கிள் ஓட்டுறான். ம் ஏறிக்கோங்க. போகலாமா? ம் போகலாமா? அழுத்துங்க. ஆ சுண்டல் முன்னாடி வச்சுக்கிட்டு எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு சைக்கிள் ஓட்டு வராமா. இங்கே ஆ சொல்லுங்க. ம் சாப்பிட்டான். இப்போ அப்படியே ஓட்டிகிட்டே போகணும் பாருங்கள். தள்ளி விடணுமா? அவன் ஓட்டுறானாமா. திட்டு ஓகேவா? ம் சுண்டல் எடுத்து சாப்பிட்றான். சுண்டல் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு சைக்கிள் ஓட்டுறான். ம் போகலாமா? முடிஞ்சிருச்சா? ஆ ஓகே, நான் தள்ளுறேன். திருப்பு. ஆ ஆ ஆ போகலாமா? ஆ திருப்பிக்கோ. ம் நான் தள்ளி விடணுமா? அவன் சாப்பிட்டு சாப்பிட்டு சைக்கிள் ஓட்டுறானாமா. ம்
அந்த வேலை
ம் டிட்டே தனியாக அழுத்திட்டு போகிறான். ம் Very good.
ఆతిட்டு పో, ఆతిட்டு పో. Very good, very good. అమ్ముతుంది దాన్ని పెట్టి ఇట్లా అమ్ముతాయి, ఇట్లా అమ్ముతాయి, అట్లా ఇట్లా అమ్ముతాయి, ఇట్లా అమ్ముతాయి. సూపర్ సూపర్.
டிட்டுக்கு பாருங்க, நவதானிய சுண்டல் இது. ஆவா டிட்டு பாருங்க, எடுத்து சாப்பிட்றான். ம் ம் நல்லா இருக்கா? ம்
బాయ్.
ம் டிட்டுக்கு பாருங்க, நவதானிய சுண்டல். இந்தா பாருங்க, இந்த நல்லா இருக்கிற அட்டையை கிழிச்சிட்டான். இதே வேலை தான் இவனுக்கு. ம் சைக்கிள் ஓட்டி முடிச்சாச்சு டிட்டு. இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கான், தூக்கம் வந்துருச்சு. ம்.